ஆه புத்த ஜாதக கதை ஆமாம் காலம் கடந்து நிக்குது எவ்வளவு காலமா நிக்குது ஆமா அதுல ஒரு கதை சொல்றான் பாருங்க ரெண்டு சாமியார் போறான் அவன் அந்த காலத்து சாமியார் நீங்க நம்ம மறந்துறங்க நீங்க நம்ப அது உண்மையான சாமியார் உண்மையான சாமியார் ரெண்டு சாமியார் குரு சாமியார் சிஷ்ய சாமியார் பெரிய சாமி சின்ன சாமின்னு நிஞ்சீங்களே ரெண்டு சாமி போகுது இறங்கி அக்கரைக்கு போகணும் பெரிய சாமி இறங்கிச்சு சின்ன சாமி இறங்க பாக்குது இப்பதான் பெரிய சாமி இறங்கி ஒழுங்கா போச்சுன்னா நம்ம போகலாம் அது அப்படி பார்த்து இப்ப ஒரு இளம் பெண் ஒருத்தி வந்தா அவர் சொன்னா நான் அக்கரைக்கு போகணும் எனக்கு நெஞ்சுறதுக்கு எல்லாம் தெரியாது ஏன்னா கொஞ்சம் அக்கறையில கொண்டு போய் விட்டுடுங்க சாமி சாமியார் மேல உள்ள நம்பிக்கை ஆஹ் நல்ல சாமியார்கள் இருந்த காலம் அது அதனால அப்படி அவ கேட்ட பெரிய சாமி சொன்னிச்சு என்ன நீ என்ன நினச்சிக்கிட்டே நீ நான் யார் தெரியுமா சாமி கும்பளைங்களை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் தொட மாட்டேன் என்ன வந்து தூக்கிட்டு போக சொல்ற போன அப்படின்னு சத்தமாக சொல்லிட்ட சின்ன சாமிகிட்ட கேட்டுச்சு என்ன சாமி நீயாவது கொஞ்சம் அக்கறையில் கொண்டு விடுங்க நான் அவசரமா போகணும் அப்படின்னு நீ வாமான்னு கூப்பிட்டாம தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அக்கறையில் கொண்டு போய் சேர்த்துட்டான் தண்ணியில் அந்த தண்ணியில் நனைஞ்சி அந்த அம்மாவோடய உடம்பெல்லாம் மேலே பட்டுக்கிட்டு இருக்கு பெரிய சாமி திரும்பி திரும்பி இதை பார்த்துட்டு உருப்பிட மாட்டேன் உருப்பிட மாட்டேன் நீலாம் உருப்பிட மாட்டேடா கும்பலே போய் தொட்டியடா தொட்டியடா அப்படி அப்படின்னு திட்டிக்கிட்டே அவர் போயிட்டார் இவன் கொண்டு போய் அக்கறையில் விட்டுட்டு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க போகும்போது திட்டிக்கிட்டே போகிறாரு ஏண்டா இந்த மாதிரிலாம் வந்தீங்க எங்களை நீங்களாம் ஏண்டா சாமியாரிங்க இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போனார் கடைசியில் அங்கே ஒரு பெரிய சத் சங்கம் அதில் பெரிய சாமி பேசுது எதுக்கு சாமி உட்கார்ந்து இதை கேட்டுக்கிட்டுருக்கு பெரிய சாமி சொன்னிச்சு காலம் ரொம்ப கெட்டு போச்சு சின்ன சாமி பொம்பளை வரது வந்ததை தூக்கி தோல்லை போட்டு வந்தான் அவள் உடம்புலான்னு நினஞ்சி மேலே உடம்பு அவள் பாகமெல்லாம் இவன் மேலே பட்டுச்சு அப்படியே ஆக்க முடியாது இந்த சாமிக்கு அதுக்கு மேலே தாங்க முடியல எழுந்திரிச்சான் சொன்னா சாமி அவளை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் நீ அவளை விடவே மாட்டேங்கிறியும் பாருங்க இது ஒரு சின்ன கதை தானே இதுக்குள்ள என்ன சொல்கிறான் சாமியார்களுக்கு இந்த மாதிரி நினைப்பெல்லாம் இருக்கப்படாது தூக்கிட்டு போனானே அவன் நல்லவன் கொண்டு போய் விட்டுட்டு அவன் படுத்து போயிட்டான் இவன் தூக்க மாட்டேன்னு சொன்னவன் மனசு பூரா அழுக்க வச்சுட்டு இருக்கானே இந்த தீமையை சாடுவது தானே இந்த கதை